இந்த ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. டிராகன் என்ன சொல்கிறான்? அரியர்லாம் கொரியர் மாதிரி அது பாட்டுக்கு வந்துக்கினே இருக்கும், நம்ம சைனை போட்டு அமுச்சிக்கினே இருக்கணும் அப்படின்ற மீட்டர் தான் இந்த படமாக உங்களுக்குலாம் தெரிய வரும். ஆனால் பிரதீப் என்ன சொல்கிறான்? அரியர் மாசு இல்லை, படித்தாதான் மாசு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன் ஒரு மேடையில், ஒரு டிகிரின்றதும் ஒரு படிப்புன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு. எங்கள் அப்பா எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சதுனால தான் எனக்கு கோமாளின்ற ஒரு படமே கிடைச்சதும் நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் கிராஜுவேட்ஸ்க்கு, ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ்க்கு அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு தெரியும். பிரதீப் வந்து 12th 98% வாங்கி, காலேஜில் 80% வாங்கி, ஐடியில் பிளேஸ் ஆகி 1.5 வருஷம் வேலை செஞ்சு, கேப்பில் சாட்டர்டே சண்டே ஆனால் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து, நிறைய புக்ஸ் படித்து, நிறைய டுட்டோரியல்ஸ் படித்து தான் நான் வந்து இங்கே வந்திருக்கேன். ஸோ படிப்பு, லேர்னிங் கற்றுக்கிறது அதுதான் முக்கியம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தான் இந்த படமும் சொல்லுது. அப்புறம் இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் சொல்லுது அம்மா அப்பா பற்றி. நான் ஏற்கனவே சொன்னது தான். என்னென்னா, சில பேர் முன்னாடி பார்த்து சிரிப்பாங்க, பின்னாடி போய் மறைப்பாங்க. ஆனால் முன்னாடி பின்னாடி எல்லா சைட்லேயும் நமக்காக சிரிக்கிறவங்க, நல்லதே நினைக்கிறவங்க நம்ம அம்மா அப்பா மட்டும்தான். அதுதான் இந்த டிராகனும் திரும்ப சொல்லுது. லாஸ்டா இந்த நேரத்தில் சில பேர் வந்து என்ன நம்மளை வந்து அடிக்கவும் செய்கிறாங்க. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது யார், எதுக்கு, அதெல்லாம் அதுக்குள்ளே போவேணாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு செடி வளரும்போது சில பேர் வந்து அதோட இலையை பிச்சு போட்டு போவாங்க, காம்பை உடச்சி போட்டு போவாங்க, சில பேர் மிதிச்சுட்டு போவாங்க. ஆனால் அந்த டைம்ல எல்லாம் அந்த செடியோட வேறு கீழே வளர்ந்துட்டு ஸ்ட்ராங் ஆகிட்டு போயிட்டு தான் இருக்கும். அது மட்டும் அந்த இப்போ கொடுக்குற வழியெல்லாம் தாங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய மரமாக வளர்றத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த நேரத்தில் அந்த செடிக்கு தண்ணி ஊத்துற எல்லாருக்கும் நன்றி.
நல்லதே நடக்கும். Thank you.
Sir, sir, ஒரு நிமிஷம்.
Pradeep bro, நீங்க எப்பவுமே ஆன் ஸ்கிரீன்லயும் சரி பேசும்போது சரி பயங்கரமா சர்ப்ரைஸ் பண்றீங்க. உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ், உங்களை ஒருத்தங்க பார்க்க வந்திருக்காங்க, பார்த்தலாமா?
ட்ராகன் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கதையின் நாயகன் பிரதீப் ரங்கநாதன் அவர்களின் காலேஜ் ப்ரொபோசர் அவர்களை சஸ்பென்ஸாக வரவழைத்த படக்குழு. மிரண்டு போய் நின்ற பிரதீப் ரங்கநாதன் எதிர்பாராத திருப்பம் இதோ. உண்மையாகவே நானும் வேறு யாரையோ வர வைக்க போகிறாங்கன்னு பார்த்தா இங்கே பாருங்க அதிர்ச்சியை.
சர்ப்ரைஸ், உண்மையிலே சர்ப்ரைஸ். ஸ்டேஜ்க்குலாம் இல்லைங்க. வாசுகி மேம் வந்து என்னோட ப்ரொஃபஸர். நான் ஐடிபி ரோல் நம்பர் 64. எப்பவுமே எனக்கு வந்து ஒரே ஒரு சவுண்டு தான் கேட்கும், ரோல் நம்பர் 64 கெட் அவுட் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆரம்பிச்ச உடனே இது சொல்லுவாங்க. அவங்களுக்கு பாதி நாள் என் பேரே தெரியாது. ரோல் நம்பர் 64 தான் அந்த லாஸ்ட் முடிகிற வரைக்கும். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மேம், ரொம்ப ச்சே, ரொம்ப நம்மளை வந்து படுத்துறாங்களே அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போக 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 ஃபோர்த் இயர் அந்த இடத்துலலாம் போக போக அவங்க ஒரு ஃப்ரெண்டு மாதிரி மாறிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஸ்வீட். அண்ட் இப்போது நான் ரொம்ப சில பேரோட தான் டச்சில் இருக்கேன். காலேஜில் வாசுகி மேம், ராதா மேம், நான் அவங்களோட தான் இப்போ இது பண்ணேன், ப்ராஜெக்ட்லாம் பண்ணேன். So thank you ma'am, thank you so much. I didn't expect.
Hello.
Ma'am, இப்போ நிறைய விஷயங்கள் கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு ஆக்டர் பிரதீப் அவர்களை தெரியும், டிரெக்டர் பிரதீப் அவர்களை தெரியும், டிராகன் பிரதீப் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட் பிரதீப் அவர்களை பத்தி ஒரு விஷயங்கள் நீங்க சொல்லணுன்றது ஆசை.
யா, வணக்கம் அனைவருக்கும். Thanks for the invite. கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி என்னோட ரெண்டு பசங்களும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக கண்டிப்பாக இங்கே வந்தே தீரணும் அப்படின்னு வந்தேன். எஸ், அஷுவை பற்றி சொல்லும்போது அஷு வந்து ஒரு கேங் லீடர்.
நீங்க தான்.
ஆமாம், எப்பொழுதும் ஒரு மாசா ஒரு கூட்டத்தோடயே சுற்றிட்டு இருப்பான். அப்போ வந்து அஷு கொஞ்சம் படியேண்டா அப்படின்னு சொன்னா அவன் சொல்லுவான், இல்லை +1 +2 மட்டும் தான் எங்கள் அம்மா அப்பா நல்லா படிக்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் காலேஜில் ஜாலியாக இருக்க சொன்னாங்க, இப்போ என்ன நீங்கள் படிக்கணும்னு சொல்கிறீங்க, எனக்கு கம்ப்ளீட்டாக மைண்ட் செட்டே டிஃப்ரெண்ட் ஒன் அப்படின்னு சொல்லியிருந்தான். பிரதீப்பை பொறுத்த வரைக்கும் he's a very techie guy. Actually he says class ஆரம்பித்தோடனே 64 get அவுட்லாம் சொன்னது கிடையாது.
I used to call by roll number. எல்லாரும் அலர்ட்டாக இருக்கணும்னு ரேண்டமாக ஒரு நம்பர் சொல்லுவேன். அதில் நிறைய நாள் பிரதீப்போட நம்பர் வந்துடும். That is how 64 is. And then அது காலேஜ் டேஸில். அப்புறம் காலேஜ் டேஸில் வந்து yes, both of them, they were chasing towards their dreams. அஷுவும் வந்து ஜாலியாக வெளியில் இருந்தாலும் அவன் வந்து அப்பையிலேருந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறைய எடுத்துட்டு இருப்பான். அவன் கிளாஸ்மேட்ஸ் வச்சு நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பான். அஸ்வத், யா, அஸ்வத் நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்துட்டு இருப்பான். அதே மாதிரி பிரதீப் வந்து அமைதியா சைலண்டா நிறைய குறும்புகள் பண்ணுவான். ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து ஒரு ஃபைலை யாருக்கும் தெரியாம எப்படி கிரிப் பண்ணி ஒளிச்சு வைக்கிறது, அதுல ரகசியமா நிறைய விஷயங்கள் பண்றது, இந்த மாதிரி சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி சொல்லிட்டு இருப்பான். And then said he follows his dream. நாளைய இயக்குனர்னு எங்கள் எஸ்எஸ்என் காலேஜில் ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ அதுக்கு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒர்க் பண்ணுவாங்க டுவர்ட்ஸ் that. And then Pradeep அவனுடைய ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் கூட அது ரிலேட்டடாக தான் பண்ணியிருந்தான். எப்படி Movie run ஆனால் இந்த as of now this is a era, and then இப்போ மூவி ரன் ஆனால் அது கேப்ஷன்ஸ் எல்லாம் சப்டைட்டில்ஸ் தன்னால் வருது.
Subtitle generation.
அதை வந்து அந்த டைமில் 2015இல் அவன் எடுத்தது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். Because background noise இருக்கும், மியூசிக் இருக்கும், டான்ஸ் இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that அந்த ஸ்பீச்சை கேப்சர் பண்ணி அதை ரன் பண்ணுறதுங்கிறது ஒரு சேலஞ்சிங் இஷ்யூ. அது பின்னாடி ரன் பண்ணால், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணால், அந்த ப்ராஜெக்ட் பேனலில் I was one of the members. By the time we used to become very close. ஏன்னா அவனோட டெடிகேஷன் அண்ட் மெட்டிகுலஸ் ஒர்க், அது எவ்வளோ நுணுக்கமாக ஒரு சின்ன சின்ன விஷயமும் பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஒவ்வொரு ரிவ்யூலையும் என்ன சொல்கிறோமோ அது நெக்ஸ்ட் டைம் அவன் கண்டிப்பாக அதை he will carry out. அந்த மாதிரி அந்த 64 has grown up. And then next cultural ஃபெஸ்ட்டுக்கு வரும்போது, காலேஜுக்கு வரும்பொழுது எஸ்எஸ்என்ல ஒரு குரல் கேட்குது, மேம் நான் இங்கே இருக்கேன், your 64 is here அப்படின்னு சொன்னான். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த நம்பர் மேலே ஒரு அஃபினிட்டி. ப்ளஸ் அதே பிரதீப் அப்போ எப்படி பார்த்தனோ அதே பிரதீப் அவனோட வெற்றி விழாலாம் முடிஞ்சிட்டு வரும்போது கூட the same way he used to behave. அந்த மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் நான் ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டேன் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணதே இல்லை. Always is very humble, always is very humble. நம்ம நெக்ஸ்ட் டோர் பையன், நம்ம பையன் சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ தூரம் வந்தது. I am so happy about it. So happy for you Ashwath as well as Pradeep. Wish you all the best.
Thank you ma'am.
மென்மேலும் சிறக்க செழிக்க உன் புகழ் ஓங்க. Always I wish the success for you. Yeah, I'm here. And moreover இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும். Yeah, Samyuktha called me, I have some deadline. ஆனால் வந்து இதே மாதிரி அவன் வெற்றி களிப்பில் இருக்கும் பொழுது, that is love டுடேக்கு அப்புறம் எல்லாரும் அவனை ஆல்மோஸ்ட் அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்க. He was out of the country for a while and then so because of that அவன் ஃபோன் நிறைய பேருக்கு ரீச் ஆகலை. ஹெச்ஆருக்கெல்லாம் they wanted to have in our college to celebrate for a function, conclave 23 I guess. So அதுக்கு அவங்க வந்து ஹெச்ஆர் வந்து என்கிட்ட கூப்பிட்டு, நீங்கள் பிரதீப்பை ரீச் பண்ணி சொல்லுங்க. உடனே பிரதீப் கால் பண்ணப்போ போகல, because he is out of country. And then message பண்ணோன்னே இமீடியட்டாக whenever it was possible he called up. அப்போ சொன்னேன், பிரதீப் நீ வர்ற, நீ வா அப்படின்னு. Only for that word he came. He came all along the way. Thank you so much. உன்னுடைய அந்த ஹம்பிள்னஸ்க்கு இன்னும் நிறைய நிறைய சிறப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன். Wish you all the best. Happy for you.
Thank you ma'am, thank you so much. அதாவது ஒரு டீச்சருக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட் வளர்ந்து நின்று ஒரு இடத்துல ஜெயிச்சு இவ்வளோ பெரிய இடத்துல இருக்குன்னா, ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு, ரெண்டு பேருமே ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. இன்னும் மென்மேலும் வளர போறாங்க. I am very happy that you are here. Thank you so much for coming. Thank you so much.
ஆமா, அவன் அந்த ஹாய் சொன்னால் போதும், அந்த ஹாய் சொன்னாலே ஒரு போதை வர மாதிரி அப்படி ஜஸ்ட் லைக் that அவங்களோட கடின உழைப்பால மூவ் பண்ணிடுவாங்க. Almost he becomes a fan in each and every youngsters. Okay, so காலேஜில் he has been celebrated a lot. And shooting வரும்போது பகலில் வந்து அதை மேனேஜ் பண்ண முடியலன்னு நைட்டோட நைட்டாக வந்து ஷூட் பண்ணாங்க நிறைய விஷயங்கள். Yes, wish you all the best. Thank you.
Thank you ma'am, thank you so much.